சிவநேய பேரவையின் எப்பொழுதுமே பல்பெரும் விழாவாக, முப்பெரும் விழா அல்லது நாலு நாலு வகை விழாவாக நடத்துகின்ற ஐயா அவர்கள் மிகச் சிறப்பாக இன்று ஒரு விழாவை, குறிப்பாக எழுபதாம் அகவை பிறந்தநாள் காணும் மணிவாசகர் பதிப்பக மேலாளர் திரு ராமகுருமூர்த்தி, திருமதி உமாராணி இணையருக்கு பாராட்டு விழா என்று முத்தாய்ப்பாக நடத்துகின்ற நேரத்தில் வேலூர் மாவட்ட சிவன் கோயில்கள் நூற்றி எட்டு என்ற ஒரு அருமையான நூலையும் வெளியிட எமக்கு வாய்ப்பளித்தமைக்காக நன்றி தெரிவித்து, இந்த நிகழ்ச்சியில் மிக அருமையாக இறை வாழ்த்தை அமைத்த திரு சுப்பையா, ஒரு நடனத்தின் மூலம் அனைவருடைய உள்ளத்திலே இறைவனை அமர வைத்த குமாரி அமிர்தா, ஒவ்வொரு நாளும் கிழமையும் தன்னுடைய ஈன்றது அத்தனையும் இரத்தலுக்குத்தான் என்று தன்னுடைய கல்வி வள்ளல் திரு டி எம் முத்துக்குமாரசாமி அவர்கள், எங்கள் அன்புக்குரிய மணிவாசகர் பதிப்பகத்தினுடைய பதிப்பு திலகம் என்ற ஒரு அருமையான பட்டம் பெற்ற எங்கள் அன்புக்குரிய மீனாட்சி சோமசுந்தரம் அவர்கள், எங்கள் அன்புக்குரிய தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குநர் ஐயா அவர்கள் தன்னுடைய அருமையான உரையை ஆற்றிச் சென்றிருக்கிறார். அவை அருள் அவர்கள் இந்த விழாவில் இந்த நூலை பெற்று மிக இனிமையாக நூலை படித்து மிக சிறப்பாக வாழ்த்துரை வழங்கிய அன்புக்குரிய கவிஞர் கல்வி வள்ளல் கார்முகிலோன் அவர்கள், இந்த விழாவில் வாழ்த்துரை வழங்க வந்துள்ள சொல்லருவி ஒவ்வொரு ஆண்டும் புதுக்கோட்டை இலக்கிய பேரவையின் மூலமாக பன்னெடும் காலம் அறிஞர்களுக்கு விருதுகளை வழங்கி வருகின்ற சொல்லருவி முத்து சீனிவாசன் அவர்கள், இந்த விழாவில் தனக்கென ஒரு அன்பான அனைவரையும் அரவணைத்து செல்கின்ற பாசமுள்ள அன்புக்குரிய திரு U S S R Natarajan அவர்கள், எங்கள் கம்பன் கழகத்தினுடைய துணை செயலர் அன்புக்குரிய திரு பால சீனிவாசன் அவர்கள், கவித்தலைமை ஏற்கவிருக்கின்ற லிங்கராஜா அவர்கள், இந்த அரங்கத்தின்பால் அமர்ந்துள்ள உங்கள் அத்தனை பேரையும் நான் வணங்கி மகிழ்கின்றேன். ஔவை அவர்கள் அவர்கள் தன்னுடைய உரையிலே குறிப்பிட்ட போது வாசுப மாணிக்கனாருடைய வரிகளை சொல்லி, வாசுப வாசுப மாணிக்கனார் அவர்கள் குருமூர்த்தி அவர்களையும் மணிவாசகர் பதிப்பகத்தையும் பாராட்டிய ஒரு விழுமியத்தை சொல்லி இங்கே மகிழ்ந்திருந்தார். அவருடைய அந்த வாசுப மாணிக்கனார் அவர்கள் எழுதிய ஒரு அருமையான பாடல் இருவருக்கும் பொருந்தும். இந்த நேரத்தில் நான் இருவருக்குமான வாழ்த்தை சொல்ல விடுகிறேன் என்கின்ற போது, அன்புக்குரிய பதிப்பியல் மாமணி, உழைப்பு செம்மல், சேவை செம்மல், பதிப்பியல் திலகம் என்றெல்லாம் மேலும் தற்போது கோவையிலேயும் விருது பெற்றிருக்கிறார் திரு குருமூர்த்தி அவர்களையும், இணையற்ற எழுத்தாளர், படைப்பாளர், பேச்சாளர், சிவநெறி தொண்டர் திரு esanesan magasri அவர்கள் இருவரையும் போற்றுகின்ற விதமாகத்தான் வாசுப மாணிக்கனார் என்ற ஒரு பாடலை வழங்கியிருக்கிறார் என்று நினைக்கின்றேன். நல்லாவின் பால் என்றும் கன்றுக்கில்லை, நறும்பூவின் மனம் என்றும் சோலைக்கில்லை, நெல்லாகும் கதிர் முழுவதும் நிலத்துக்கில்லை, நிறைகின்ற நீர் முழுவதும் குளத்துக்கில்லை, பல்லாரும் கனியும் முழுதும் மரத்துக்கில்லை, பண்டரம்பின் இசை முழுதும் யாழுக்கில்லை, எல்லாமே பிறர்க்கென்று உழைக்க கண்டேன், என்றும் பிறர்க்காக உழைக்க வேண்டும். இந்த பாடல் இருவருக்கும் பொருந்தும் என்று நினைப்பவர்கள் கரவொலி எழுப்பலாம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான அந்த பாடல் இருவருக்கும் பொருந்தும் என்கின்ற ஒரு அருமையான இந்த விழாவில் நான் பேசுகின்ற போது திரு குருமூர்த்தி அவர்களை பற்றி கார்முகிலோன் அவர்கள் சொன்ன கருத்துக்களை நான் மீண்டும் சொல்ல மாட்டேன். இருந்தாலும் சில கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன். அதாவது அவர் வந்து இருபத்தி ஒன்பது மே மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பிறந்து அந்த காலத்திலே மிக சிறப்பாக தன்னுடைய கல்வியை சிதம்பரம் ஆறுமுக நாவலர் பள்ளியிலே பயின்று தன்னுடைய பத்தொன்பதாவது வயதிலே, அதாவது இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து அன்று புதிதாக மணிவாசகருடைய கிளை சென்னையிலே துவக்கப்பட்ட போது அவருடைய மேலாளராக அவருடைய தந்தை, அவருடைய அவர் வளர்ப்பு மகன் அவருடைய தந்தை என்று ஐயா திரு மெய்யப்பனார் அவர்கள் அவரை அன்புலக அதனுடைய மேலாளராக பணிவித்த போது அவருடைய பணி எந்த அளவுக்கு சிறப்பாக இருந்தது என்றால், அவர் இவரை ஒரு வளர்ப்பு மகன் என்றும் அன்புக்குரிய திரு மீனாட்சி சோமசுந்தரம் அவர்களும் சேர்ந்து இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்தேன் என்று பாராட்டும் விதமாக குருமூர்த்தி பணி செய்திருக்கிறார் என்றால், அவர் சொன்னது போல தன்னுடைய எழுபதாவது அகவையிலே அவரை வாரி அணைத்து உச்சி முகந்து பாராட்டுகின்ற அந்த நாள் அந்த நாள் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினாறாம் தேதி எந்த அளவுக்கு அவரை போற்றி புகழ்கின்றார் என்றால், அவருடைய பாராட்டு மிக்க பணிகளைத்தான் தன்னுடைய மிக பெரும் பேராக எண்ணித்தான் பப்பாசி என்கின்ற அமைப்பு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அவருக்கு பதிப்பியல் மாமணி என்ற ஒரு பட்டத்தையும், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் புதுக்கோட்டை இலக்கிய பேரவை அவருக்கு உழைப்பு செம்மல் என்ற ஒரு பட்டத்தையும், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் நாள் சாவே சுப்பிரமணியன் ஐயா அவர்கள் மூலமாக உலக தமிழ் கல்வி மையமானது அவருக்கு சேவை செம்மல் என்ற பட்டத்தை வழங்கியிருக்கிறார் என்றால், அவருக்கு நாம் ஒரு பட்டம் கொடுக்கலாமே. அவர் அச்சகத்தின் அச்சாணி, பதிப்பகத்தின் பல்ஏணி. அச்சகத்தின் அச்சாணி, பதிப்பகத்தின் பல் ஏணி என்றால் பதிப்பகம் பல துறைகளிலே வளர்ப்பதற்காக அவர் ஒரு ஏணி போல செயல்பட்டிருக்கிறார் என்கின்ற பாராட்டு மொழிதலை அவருக்கு நாம் ஒரு கரவொலி மூலமாக வழங்கி நாம் பாராட்டி மகிழலாம் என்று நினைக்கின்றேன்.
ஒரு சிறந்த பண்பாளர், மூத்த அத்தனை பல்கலைக்கழக துணைவேந்தர்களோடு தொடர்புடையவர், அத்தனை நீதியரசர்களோடு தொடர்புடையவர். ஏதோ அவர் சொன்னது போல ஆறு மணிக்கு எழுந்து ஏழு மணிக்கெல்லாம் பதிப்பகத்துக்கு சென்று எட்டு மணியிலிருந்து துவங்கி இரவு எட்டு மணி வரை பணியாற்றுகின்ற ஒரு பேறு பெற்றவாலும் அனைத்து இலக்கிய நிகழ்ச்சிகளும் சென்று எல்லோரோடும் எல்லோரோடும் இருந்து யோகாவை விட அதிகமாக படம் எடுத்தவர் என்று அவ்வை அருள் சொன்னது போல அத்தனை பேருடைய மனதிலும் அவர் பதி படமாக பாடமாக பதித்திருக்கிறார் என்றால் ஒரு மனிதன் உழைத்தால் உயரலாம் என்பதற்கான மிகப்பெரிய உதாரணம் திரு குருமூர்த்தி அவர்கள். ஐயா, இவருடைய இவருடைய உழைப்பை நாம நோக்குகின்ற போது அதற்கான ஒரு தனித்துவமான விஷயங்களை பலர் சொல்லி இருக்கிறார்கள். கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள் அவையில் இடம் பிடிப்பார், பேசுவோர் முகத்தை அழகான முறையிலே படம் பிடிப்பார், இப்படி ஒவ்வொரு நாளும் நட்பு தேர் படம் பிடிப்பார் குருமூர்த்தி. மெய்யப்ப வாரிசுகளுக்கு கிடைத்த பொய்க்காத வளம் இவர் என்பேன். இவர் நன்றாக வாழ வாழ அவர்கள் மிக நன்றாக வாழ்வார்கள். தமிழ் வட்டமும் எல்லாரையும் வாழ்த்திக் கொண்டே தானும் வாழும். இது ஈரோடு தமிழன்பன் அவர்கள் இன்று வெளியிட்ட மடலிலே வரைந்த கவிதை. இங்கு நான் பார்த்தபோது இந்த கவிதையை படைத்த படித்த போது மிகவும் மெய்சிலிர்த்து போனேன். சரி, ஒவ்வொருவரும் ஈரோடு தமிழன்பன் என்கின்ற மிகப்பெரும் கவிஞர் தொட்டு இவரை பாராட்டுகின்றார் என்றால் மூத்த தமிழறிஞர்கள் பலர் பாராட்டியிருக்கிறார்கள். நேரம் கருதி ஒவ்வொருவருடைய பாராட்டையும் சொல்வது என்றால் அது நாம் அவருடைய நூறாவது அகவியிலே மிக பெரும் விழாவாக எடுத்து செல்வோம் என்று நாம் தெரிவிக்கும் அதே வேளையில் சிலம்பொலி செல்லப்பனார் அவர்கள் இவருடைய இவருடைய குணங்களை சொல்லியிருக்கிறார். இவருக்கு என்ன குணம், எப்படி இவரை அனைவரும் போற்றி புகழும்படியாக ஒரே அமைப்பு இவரை பன்னெடுங்காலம் வைத்துள்ளது. இவர் ஒரு அமைப்பின் மூலமாக அமைப்பிலே பன்னெடுங்காலம் இவர் இருக்கிறார் என்றால் இவருக்கான குண நலன்கள் என்ன? இது எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ் படித்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. அதைத்தான் சிலம்பொலி செல்லப்பனார் அவர்கள் சொல்லியிருக்கிறார். உழைப்பு, செயலாற்றல், தமிழ் புலமை, அது மட்டும் இல்லாம அவருக்கு இருக்கிற ஆற்றல், தமிழ் புலமை, அது ஒரு பட்டறிவு, பட்டறிவு தவிர தொழில் ஒரு ஆர்வம், பட்டறிவு, தொழில் ஆர்வம், அடக்கம், நேர்மை, பணிவு, விசுவாசம், இதான் இவருடைய குணங்கள். சிலம்பொலி செல்லப்பனார் அவர்கள் மிக அழகாக சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு நல்ல குணம் இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் இவரை அரவணைத்து அன்புக்குரிய இவருடைய அண்ணன் சுந்தரவேலு அவர்களும் இவருடைய அண்ணியார் அபிராமி அவர்களும் இவரை போற்றி தன்னுடைய இல்லத்திலே வைத்து பாராட்டி சீராட்டி தன்னுடைய தம்பி என்று மட்டுமல்லாமல் தன்னுடைய மகனைப் போல அவர்கள் வளர்த்திருக்கிறார்கள் என்றால் அது மிகையாகாது. திருமதி உமாராணி அவர்களை நான் மிகவும் வணங்க அவருடைய பாதம் பணிந்து நான் போற்றுகிறேன். அவர்களுடைய பணி மகத்தான பணி. பன்னெடுங்காலமாக புதிய தொலைக்காட்சி ஐம்பதாவது ஆண்டை கொண்டாடுகின்ற இந்த நேரத்தில் அதே ஆகஸ்ட் அதே இருபத்தி ஐந்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து பதினைந்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலே பொதிகை தொலைக்காட்சி, அன்று தூர்தர்ஷன், அதற்கு பிறகு பொதிகை, இப்பொழுது தூர்தர்ஷன் தமிழ், அதுவும் ஐம்பது ஆண்டுகள் கொண்டாடுகிறது. திரு குருமூர்த்தி அவர்களும் ஐம்பது ஆண்டுகள் கொண்டாடுகிறார் என்றால் அதோடு இணைந்த நானும் இந்த அரங்கத்திலே வந்து பாராட்டுவது என்பது எனக்கு கிடைத்த மிக பெரும் பேரு. திரு சுந்தரவேலு அவருடைய அண்ணன் அவர்களும், குமாரவேலு அவருடைய இன்னொரு அண்ணன் அவர்களும், விஜயராணி அவருடைய தங்கை அவர்களும், அதே போல சாந்தா அவருடைய தங்கை அவர்களும் ஜோதி அவர்களுடைய தங்கை என்று ஒரு அருமையான ஐந்து பேர் கொண்ட அந்த குடும்பம் அவரை வாழ்த்தி மகிழ்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் இவருடைய மகள் ஆன நர்மதா அவர்கள், அவர் எம்சிஏ படிச்சிருக்கார். அவருடைய கணவர் திரு விக்ரம் அவர்கள் செட் யூனியன் பேங்க்ல வேலை செய்கிறார். அவருடைய மகன் பேர் முகில் அவர்கள் வந்திருக்கிறார். அவரை வாழ்த்துகிறோம். அதே போல அவருடைய பேரன் பேர் முகில், அடுத்த பெண்ணுக்கு பேர் ரேணுகா, அவங்களுக்கு திருமணம் ஆயிடுத்து, அவங்க மாப்பிள்ளை பேர் பாலாஜி. சோ ஒரு அருமையான குடும்பத்தை நடத்துகிறார் என்பதற்கான அத்தாட்சியாக இத்தனை பெயர்களை சொல்வதற்கான காரணம் இத்தனை அன்பகங்களை கலந்துள்ள கலந்துதான் இவர் இருக்கிறார் என்பதற்காகத்தான் இதை நான் சொல்கின்றேன். கண்டிப்பாக அந்த நாளிலே இவரை அறிமுகப்படுத்திய ஐயா அவர்களை நாம் இளவரசு அவர்களை நாம் இந்த நேரத்திலே மகிழ்வோடு பாராட்டி அவருக்கு நாம் நன்றி தெரிவிக்கின்றோம். காரணம், இத்தனை படைப்பாளர்கள் நூல்களை படைப்பதற்கும் விதமாகத்தான் இவர்கள் அத்தனை பேரும் இவருக்காக பணி செய்திருக்கிறார்கள், இவர் பலருக்காக பணி செய்திருக்கிறார் என்கின்ற இந்த நேரத்தில் ஒரு அருமையான எங்கள் அன்புக்குரிய கவிஞர் மலர்மகன் அவருடைய வரிகளையும் நான் பாசத்தோடு இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நகரினில் சிதம்பரமே நகரம் என்பார், நகரத்தார் போற்றும் அந்நகர் பிறந்தீர், திகழ்கின்ற புகழ்மரபின் ராமலிங்கர் திலகவதி இடையர் அவர் பிள்ளை தமிழி கையடக்க பதிப்பாக நகல் எடுத்தார். கையடக்க பதிப்பாக, அதாவது அந்த குழந்தை பிறந்தப்போ கையில ஏந்திராங்களாம், அதே வந்து கையடக்க பதிப்பு அப்படின்னா இவர் பதிப்பகத்தை மதிப்பகமாக மாற்றிய உயர்தனி செம்மல் என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்து, கண்ணியத்தின் அச்சாக படியெடுத்தார் நெய்யடக்கம் வெள்ளையிலே என்பதைப் போல நிறை மனத்தின் புகழோடு உருவெடுத்தீர் என்று கவிஞர் மலர் மகன் அவர் இவர்களை பாராட்டுகின்ற இந்த நேரத்தில் நாம் அனைவரும் அன்போடும் ஆசையோடும் நன்றியோடும் வாழ்த்தோடும் வளத்தோடும் இவரை திரு மணிவாசகர் குருமூர்த்தி அவர்களை பாராட்டி கரவொலி எழுப்பி மகிழ்வோம் உங்கள் அன்போடு என்று. அடுத்தபடியாக ஒரு என்னை கவர்ந்த மிகச் சிறப்பான நூல்கள் பலவற்றை திரு esanesan magasri அவர்கள் எழுதியிருந்த அந்த நேரத்தில் இந்த நூத்தி எட்டு என்ற நூலை நான் பெற்றேன். அன்புக்குரிய எங்கள் கார்முகிலன் அவர்கள் தன்னுடைய முதல் அந்த முதலாக வந்த அந்த திரு திருமால்பூர், அதுல வந்து ஆயிரம் தாமரை மலர்களில் ஒரு மலர் குறைந்தது, விடிமலரை திறந்தான் பூர்த்தியானது ஆயிரம் தாமரை மலர் என்று அந்த தத்துவத்தை சொல்லி அவர்கள் ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டுட்டார். ஓகே, அதனால இப்ப இந்த புத்தகத்தை ஏன் வாங்கணும், எதுக்காக வாங்கணும்? கூகுள்ல போனா கிடைக்குது. சாதாரண மனிதர்கள் கூகுளில் தேடுகிறார்கள், சாதாரண மனிதர்கள் கூகுளில் தேடுகிறார்கள், சாதனை மனிதர்கள் கூகுளில் தேடப்படுகிறார்கள், சாதனை மனிதர்கள் கூகுளில் தேடப்படுகிறார்கள். அப்ப இறைவன் என்ன? இறைவன் என்பவன் எனக்கு அவன் வழங்க வேண்டியது அத்தனையும் எந்திரம். அவன் ஒரு எந்திரம் அல்ல. இறைவன் நாம் சேவை செல்ல சேவை செய்ய நமக்கு கிடைத்த மந்திரம். அப்ப அந்த இறைவனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இத்தகைய நூல்களை நாம் வாங்க வேண்டும் என்பதற்கு, அப்ப நூல் ஏன் வாங்கணும்?
சரி, இந்த நூல் வேலூர் மாவட்டம் அழைப்பது சிவன் என்ற நூலை வாங்குவதற்காக என்ன காரணம்? விரல் விட்டு எண்ணக்கூடிய காரணங்கள் இருக்கிறதா? மணிவாசகர் பதிப்பகம் அருமையான நூலை கொடுத்துள்ளது, அதெல்லாம் அறிவோம். ஏன்னா அவர்கள் படைத்துள்ள நூல்கள் அத்தனையும் அருமையாகத்தான் இருக்கும். அதில் ஒன்று நாம் சொல்வதற்கு ஒன்று புதிதில்லை. ஏன் வாங்க வேண்டும்? சரி, ஒரு கோவில்ல வந்து தட்சிணாயனத்திலே சிகப்பாக இருக்கிறது, உத்தராயணத்திலே வெண்மையாக இருக்கிறது, அது கோவில் தக்கோலம். அப்புறம் மஞ்சள் நாகம் என்பது இருக்கின்ற ஒரு கோவில், அது அணைக்கட்டா புத்தூர் என்ற ஒரு கோவில். வயிற்று வலியை நீக்கக்கூடிய ஒரு கோவில் ஒச்சேரி என்ற இடத்திலே இருக்கிறது. மகா பெரியவர் அவர்கள் வந்து எந்திரம் பதித்த கோவில் சிறுகரும்பூர் என்ற ஊரு. கங்கைக்கு அகத்தியர் சாப விமோசனம் அளித்த கோவில் காவேரி பக்கத்தில் இருக்கிறது. எல்லோரும் சோளிங்கர் என்போம், அது சோழ லிங்கபுரம் என்று சோழர் வழிபட்ட லிங்கம் இருக்கின்ற கோவில், அது சோளிங்கபுரம் என்பது. ஒரு கோவிலை பார்த்தவுடன் இதயம் ரத்தம் சிந்தியது. இது உண்மை நடந்த சம்பவம். அது esanesan மகர்ஷியினுடைய இதயம் ரத்தம் சிந்தியது. அந்த அளவுக்கு அந்த கோவிலும் லிங்கமும் பாழ்பட்டு கிடக்கிறது. அதுதான் வெண்ணம்பள்ளி என்ற கோவில். ஒரு லிங்கத்திலே பதினெட்டு லிங்கங்களை நாம் பார்த்து தரிசிக்க முடியும் என்கின்ற ஒரு கோவில் புலிவலத்திலும். காணும் பொங்கல் என்று அத்தனை ஊர் மக்களும் எள்ளினால் எள் வைத்து தர்ப்பணம் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட என்ன ஒரு புராணம் இருக்கிறது என்றால் அந்த கோவில் தான் சிக்கராயபுரம் என்கின்ற ஒரு கோவில். அதை விட்டு நான் இன்னொரு கோவிலுக்கு போனோம்னா கோவிலுடைய சிறப்பு இருக்கட்டுங்க, அங்க இருக்கிற ராஜா டீ கடையை பத்தி நான் எழுதுறேன். ராஜா டீ கடைக்கு போனீங்கன்னா அந்த கோவில் புராணம் அத்தனையும் சொல்றாருங்க. டீ ஆத்திக்கிட்டேன், மனம் ஆறுதல் பெறுகிறது, டீ மட்டும் மாறல. அப்ப அந்த ராஜா டீ கடை இருக்கின்ற ஒரு அருமையான அருங்குன்றம் என்ற கோவில். அதே போல இன்னைக்கு இருக்கிற ஆபரேஷன் சிந்தூர் என்பது போல பல கிடங்குகளை பார்த்தோம், ராணுவ கிடங்குகளை, புதையுண்ட இடங்களை பார்த்தோம். ஒரே ஒரு கோவிலில் அந்த காலத்திலே ராணுவத்தினுடைய சுரங்கமாக அமைந்தது அந்த கோவில். அந்த கோவில் அந்த காலத்தினுடைய ஆபரேஷன் சிந்தூர் அங்கு, அதுதான் திமிரி என்கின்ற கோவில். அதே போல மகா பெரியவருக்கு மகா பெரியவர் என்ற ஒரு பட்டம் வழங்கிய கலவை கோவில். சித்தர் சமாதி அடைந்த போது இந்த சித்தருடைய சமாதியிலே அவரே சொன்னாராம், என்ன பத்து நாள் கழித்து நான் அடக்கம் செய்யப்பட்ட சமாதியை தோண்டி பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருக்கிறது என்றால் பத்து நாட்களுக்கு பிறகு தோண்டி பார்த்தார்கள். அந்த இடத்திலே ஒரு பாரிஜாத மலர் இருந்ததாம். இதுதான் அதிசயம். அப்படிப்பட்ட கோவில் சித்தார்த்தூர். அதே போல ருத்ராட்ச செடியை நீங்கள் காண வேண்டும் என்றால் லத்தேரி கோவிலுக்கு போகலாம். சரி, அர்ச்சகர் அர்ச்சகர் வந்து அந்த சிவனுக்கு சிவபிரானுக்கு சந்தன பொட்டு வைத்தால் அந்த பொட்டு சொர்ணமாக மாறியதாம். அந்த நாளில் சந்தன பொட்டு வைத்தால் அந்த பொட்டு சொர்ணமாக தங்கமாக மாறியதாம். உடனே அந்த அர்ச்சகர், அதாவது என்னைக்குமே வந்து ஒரு லீவ் வேகன்சின்னு ஒண்ணு இருக்கும், அந்த அர்ச்சகர் ஊருக்கு போயிட்டார். அவருக்கு பதிலாக இன்னொருத்தர் வந்திருக்கார். ஆஹா, சந்தன பொட்டு வைத்தால் அத்தனையும் சொர்ணமாக மாறுகிறதே என்று லிங்கம் முழுவதும் சந்தனத்தாலேயே பூசினாராம். அதற்கு பிறகு சொர்ணம் வரவே இல்லையாம். பேராசை பெருநட்டம். அப்படிப்பட்ட ஒரு கோவில் தான் கழிஞ்சூர் என்ற ஒரு கோவில். எல்லோருக்கும் தெரியும் வாரியார் சுவாமியுடைய காங்கேய நல்லூர், அங்க இருக்கின்ற சிவஸ்தலம்.
ஒரே ஒரு ஊர், ஒரே ஒரு ஊரை பத்தி சொல்வார்கள், வாணி வாணி நீ எனைப்பாடு. இது எந்த ஊர் தெரியுமா? எல்லாருமே இந்த வாணி நீ எனைப்பாடு, வாணி நீ எனைப்பாடுன்னே சொல்லி பாருங்க. வாணியம்பாடி. பிச்சம்மாள் அவர்களுக்கு ஒரு அரு அருமையான கரவொலி எழுப்புங்கள். வாணி எனைப்பாடு எனும்போது அதே போல ஒரு ஊருக்கு பேரு அம்மன் கோயில் பஞ்சாயத்து, அந்த ஊருக்கு பேரு அந்த ஊர் ஒரு கோவில் அப்படின்னு இப்படி அடுக்கி கொண்டே போகலாம். இப்படிப்பட்ட கோவில்கள் அத்தனையும் பற்றி வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒன்பது வட்டங்கள் அரக்கோணம், ஆற்காடு, ஆம்பூர், வேலூர், வாணியம்பாடி, வாலாஜா, குடியாத்தம், காட்பாடி மற்றும் திருப்பத்தூர் ஆகிய ஒன்பது இடங்களில் இருக்கின்ற கோவில்களை மட்டும் சொல்லவில்லை. அதற்கு மேலும் அந்த இடத்திலே அதனுடைய வடிவமைப்பு என்னென்ன ஆலயங்கள் இருக்கின்றது என்பதை தவிர அங்க என்னென்ன டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்கு. ரெண்டு கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்ல போய் ரெஸ்ட் எடுக்கலாம் இல்லையா? அதனால குளிர் குளிர் பதனமான இடங்கள் அதையும் சொல்லி அந்த வேலூருடைய முப்பத்தி ஏழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி நூற்றி பதினாறு பேர் மக்கள் தொகை, அதுல பெண்கள் அதிகம், ஆண்கள் பத்தொன்பது லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு, பெண்கள் பத்தொன்பது லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி முப்பது, பெண்கள் அதிகமாக எட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நான்கு பேர் இருக்கார்கள். இப்படிப்பட்ட தகவல்களை எதுக்கு நீங்க யோசிக்கலாம் இல்லையா? ஆனா ஒரு கோவிலுக்கு போகும்போது அங்க இருக்கிற மற்ற தலங்களை, இன்னைக்கு வந்து பிள்ளைகளை கோவிலுக்கே வரிசையாக கூட்டிக் கொண்டு போனார்கள். சிறுவர்கள் சொல்லுகிறார்கள், எங்கேயாவது பூங்கா இருக்கா, எங்கேயாவது பிளே ஸ்டோர் இருக்கா, எங்கேயாவது வந்து அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்படிப்பட்ட இடங்கள்ல அப்புறம் குடும்பத்தோடு போகின்ற போது நீங்கள் அத்தனை பேரும் மிகச் சிறப்பாக இந்த இடங்களை தரிசிக்க முடியும் என்பதற்கான ஒரு அடையாள சான்றுகளோடு தான் இந்த வேலூர் மாவட்ட சிவத்தலங்கள் நூற்றி எட்டு என்ற நூல் மிக அருமையாக வந்துள்ளது. இந்த நூலை மிக சிறப்பாக எழுதிய esanesan magasri அவர்களுக்கு நாம் அறம் கரவொலி எழுப்பி பாராட்டுகளை தெரிவிக்கின்ற அதே நேரத்தில் இந்த நூலை ஆக்கமாக வடிவமைத்து வெளிக்கொணர்ந்த மேலாளர் திரு குருமூர்த்தி அவர்களை நாம் பாராட்டி, அதே நேரத்தில் இந்த நூலை பதிப்பித்து பக்தி நெஞ்சங்கள் அனைத்திற்கும் சேர்த்த மணிவாசக பதிப்பக பதிப்புக்கு திலகம் அவர் பதிப்பு செம்மல் மெய்யப்பனார், பதிப்பு திலகம் திரு மீனாட்சி சோமசுந்தரம் அவர்களை நாம் வாழ்த்தி பாராட்டி நன்றியோடு நான் விடைபெறுகிறேன். சிவாய நமக.
திரு முத்துக்குமாரசாமி ஐயா மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். சிவநேய பேரவை வாயிலாக கல்வி உதவித்தொகை பெறுவதற்காக வந்திருக்கின்ற ஆறு நபர்களை இப்போது அழைக்கப் போகிறோம். ஒரு ஒருவராக வந்து முத்துக்குமாரசாமி ஐயா கிட்ட அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
அவருடைய வளர்ப்பு மகன் நம்முடைய ராமகுருமூர்த்தி, பதிப்பு திலகம் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். மெய்யப்பன் இந்த விழாவினை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற சிவநேச செல்வர் நம்முடைய மிகச்சிறந்த ஒரு பேரவையினுடைய நடத்தி செய்கின்ற ஈசன் அவர்கள், நம்முடைய நேசன் அவர்கள். விஜயகிருஷ்ணன் பேசிவிட்ட பிறகு மற்றவர் பேச முடியாது. எல்லாவற்றையும் தொகுத்து அழகாக நூலை பற்றிய ஒரு சுருக்கமான வரலாற்றை இதுக்கு மேல மிக ரத்தின சுருக்கமாக சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு மிக சிறப்பாக சொல்லியிருக்கிறார். ராமகுருமூர்த்தியினுடைய உழைப்பு மறக்கக்கூடியது அன்று. அவருடைய எந்த கூட்டமாக இருந்தாலும் வந்திருந்து அந்த நிழல் படத்தை எடுத்து அடுத்த கூட்டத்தை எங்க சந்திக்கும் போது கொடுப்பார். அவர் இந்த தொண்டுக்காகவே அவரை பாராட்டலாம். யார் இப்படி செய்வார்? அப்புறம் புத்தகம் கேட்க வேண்டாம், எல்லாருக்கும் அன்பான பேச்சால் அனைவரும் இருக்கின்ற தன்மை படைத்தவர். கொஞ்சம் கூட முகம் சுழிக்கா சுழிக்காமல் மிகச்சிறந்த தொண்டினை பதிப்பினை மிக சிறப்பாக செய்கின்றார். மணிவாசகர் பதிப்பகத்தால் இவரும் இவரால் மணிவாசகர் பதிப்பும் உயர்ந்திருக்கிறது சொன்னா மிகையாகாது.
மாண்புமிகு திரு யு எஸ் எஸ் ஆர் நடராசன் அவர்கள். சாமி மீனாட்சி சோமசுந்தரம் அவர்கள்.
சிவநேய பேரவை நிறுவனர் தலைவர் ஐயா டாக்டர் esanesan magasri ஐயா அவர்கள் இளையர் அவர்களே, இந்த விழா நாயகர் எனது அன்பு இளவல் ராமகுருமூர்த்தி இளையர் அவர்களே, என்னோடு இங்கே அவரை வாழ்த்து வாழ்த்துவதற்காக மேடையிலே தமிழகத்தின் தலை சிறந்த சான்றோர் பெருமக்களும் வந்திருக்கிறார்கள். பாருங்க, நமது முன்பே சொல்வது போல கல்வி வள்ளல் கார்மிகள் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். மாண்புமிகு சொல்லருவி சீனிவாசன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். எனது அருமை பேராசனுடைய செல்ல மகன் திரு மீனாட்சி சோமசுந்தரம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இதற்கு முன்பு நூலை வெளியிட்டு மிக சிறப்பாக ஒரு உரையாற்றிய அருமை சகோதரர் விஜயகிருஷ்ணன் அவர்கள் ஒரு நாற்பது ஆண்டு காலமாக தெரியும், பல்துறை வல்லுநர் அவர்கள். நாமெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லாத அளவுக்கு அவ்வளவு பத்தி அந்த விழாநாயகரை பத்தி மிக சுருக்கமாக சிறப்பாக பேசிவிட்டார். அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி கார்மிகன் அவர்களும் அந்த மாதிரி அவர்களை தாண்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு வந்திருக்கிற அரங்கம் எப்பவுமே நிறையும். ஐயா சிவநாயப்பனுடைய அரங்கம் அருமையா நிறையும், அறிஞர் பெருமக்கள் நிறையும். இன்றைக்கு ஒரு ஆச்சரியம் பாருங்க, அவ்வளவு தலை சிறந்த பெருமக்கள் எல்லாம் இந்த ஒரு ஈசநேச பேருடைய நேயர்கள் மட்டுமல்லாது அன்பு தம்பி இளவல் நம்ம ராம குருமூர்த்தி அவன் அவர்களுடைய மேல அன்பின் காரணமாக.
இன்னைக்கு தேதி என்னன்னு பார்த்தோம்னா இருபத்தஞ்சு. ஐயா அவங்க சொன்னாங்க, அவர் இருபத்தஞ்சாம் தேதி தான் தன்னோட பத்தொன்பதாவது வயசுல முத முதல்ல இந்த மணிவாசகர் பதிப்பகத்துக்கு சென்னைக்கு வேலைக்கு வந்தார்னு தேதியை சொன்னார். இன்னைக்கு தேதியை நம்ம அதோட கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா இருபத்தஞ்சு, ஐம்பது ஆண்டுகள். எப்படி பாருங்க கடவுளோட இணைப்பு. இன்றைக்கு சிவநேய பேரவை அவருடைய அந்த இருபத்தி ஐந்தாம் தேதியை வந்து நினைவூட்டி அதே தேதியில இன்னைக்கு அவருக்கு தன்னுடைய எழுபதாவதாகவே பாராட்டி விழா நடத்திக்கிட்டு இருக்கு. இங்க அமர்ந்திருக்கின்ற குருமூர்த்தி அவர்களையும் அம்மா உமாராணி அவங்கள பார்த்ததுமே எனக்கு ஒரு சின்ன கதை ஞாபகம் வருது. ஒரு அம்மா தம் பொண்ணுக்கு கல்யாணம் ஆன உடனே என்ன பண்ணாங்கன்னா, ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி பாஸ்புக்கை பொண்ணு கையில கொடுத்தாங்களாம். கொடுத்துட்டு என்ன சொன்னாங்களா, அம்மா நீயும் உன்னோட கணவனும் எப்பெல்லாம் சந்தோஷமா இருக்கீங்களோ அப்பெல்லாம் அந்த அக்கௌண்ட்ல ஏதாவது உன் ஹஸ்பண்ட பணம் போட சொல்லுன்னு சொன்னாங்களாம். சரி, நீ இந்த பொண்ணை எடுத்துட்டு போனா அவங்களோட கல்யாண நாள், அவங்களுடைய பிறந்த நாள், நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் வர்ற நேரத்துல எல்லாம் பணத்தை போட்டுக்கிட்டே ஏதோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு அஞ்சு வருஷம் ஓடிடுச்சான். அப்புறம் என்ன ஆச்சா, கொஞ்சம் கருத்து வேறுபாடெல்லாம் வந்து போச்சு. அதுக்கப்புறம் அவருக்கும் அவளுக்கும். அப்புறம் ஒரு நாள் அம்மா கிட்ட சொன்னாலும் அந்த பொண்ணு, இனிமே எனக்கு அவரோட வாழ்க்கையை தொடர முடியுமான்னு எனக்கு தெரியல, ரொம்ப கருத்து வேறுபாடுகளும் இதுவும் எனக்கு சரி வரலைன்னாங்க. சரிம்மா, அப்ப சரி உன் முடிவை எடுத்துக்கோ, அந்த பாஸ்புக்ல இருக்கு இல்லையா பணம், அதை உங்க ஹஸ்பண்ட்ட கொடுத்துரு, அவர் போட்ட பணம் தானே, அதை அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துரு நீ அப்படின்னு சொல்றாங்களாம். இவங்க அப்பதான் அந்த பாஸ்புக்கை எடுத்து பாக்குறாங்க. பார்த்தா ரொம்ப மகிழ்ச்சியான நாட்கள்லாம் அப்படியே பின்னுக்கு வருது. தன்னோட திருமண நாள், தன்னோட வெளியில போன நாள், அவர் எந்த நாள்லாம் மகிழ்ச்சியா இருந்தாங்களோ ஒரு முந்நூறு ரூபா, ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபான்னு அதுக்கு ஏத்த மாதிரி அவர் அந்த பாஸ்புக்ல ஹஸ்பண்ட் போட்டுன்னு வந்துட்டு இருக்கே இருக்காரு. சரி, இதெல்லாம் பார்த்ததும் இவங்களுக்கு அந்த பழைய நினைப்பெல்லாம் வந்துருச்சு. அடடா, நம்ம இவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கோமா, இப்பதான் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வருதோ அப்படின்னு நினைச்சிட்டு கொஞ்சம் மனசு ரொம்ப குழப்பமாயிடுது. சரி பரவாயில்ல, இனிமே அவ்வளவுதான் அப்படின்னு வீட்டுக்கார்ட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு, இந்தாங்க பாஸ்புக்கு நீங்க பணம் போட்டதுன்னு கொடுத்துட்டாங்க. அவரே என்ன பண்ணாரு, ராத்திரி எல்லாம் அதை எடுத்து பாக்குறாரு. அவருக்கும் அதே நினைப்பு, ஓ இவ்வளவு மகிழ்ச்சியா நம்ம வாழ்ந்திருக்கோமா, இவ்வளவு நல்ல நல்ல நிகழ்வுகள்லாம் நம்ம வாழ்க்கையில நடந்திருக்கா, இப்பதானே நமக்கு இந்த மாதிரி கருத்து வேறுபாடு வருது அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில என்ன ஆகுது, இன்னும் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள்ல நம்ம போயிடலான்ற மாதிரி நினைப்பு. காலையில கொண்டு வந்து அந்த பாஸ்புக்கை மனைவி கையில கொடுக்கறாராம் கணவர். இவங்க எதுக்கு கையில கொடுக்கறாருன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட தானே கொடுத்தோம் அப்படின்னு அதை பிரிச்சு பார்த்தாக்கா இருவரும் மீண்டும் இணைவதற்கான மகிழ்ச்சியில் போட்ட பணம்னு போட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் போட்டிருந்தாராம். சரி, இனிமே இந்த கருத்து வேற எடுப்பானா, சேர்ந்துடலாம் அப்படின்னு. அந்த மாதிரி ஐயா அவர்களோட உமாராணி அம்மையோட எத்தனை நாட்கள் மகிழ்ச்சியாக இருந்திருப்பார், எவ்வளவு பாஸ்புக்ல அக்கௌண்ட்ல பணம் போட்டு வச்சிருப்பாருன்னு நான் இப்ப யோசிச்சு பாக்குறேன். அது பல லட்சங்களா இருக்குமா, பல கோடியில இருக்குமா, அவங்க சொன்னாதான் நமக்கு தெரியும். ஆனாலும் அவர் என்ன போட்டிருப்பாருன்னா, அவங்க மனம் என்ற வங்கியில் அவர் பாசம் என்ற பணத்தை போட்டு வைத்திருந்ததுனால்தான் இத்தனை நாளும் அவர்கள் இருவரும் இவ்வளவு நாள் ஒத்துமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்ன்றதும் அவங்கள பார்த்து நாங்க சின்னவங்க எல்லாரும் கத்துக்கணும் அப்படின்னு நான் இன்னைக்கு நினைக்கிறேன்.